பாபா பிரேயர் கிருத்திகா பிரபாகரன் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் சேனல் இருக்கு. இந்த ஈர்ப்பு விதியை பத்தி, இந்த யூனிவர்சல் எனர்ஜியை பத்தி ரொம்ப அற்புதமா வீடியோக்களை அவங்க ஷேர் பண்ணிட்டு வராங்க, பகிர்ந்துட்டு வராங்க. அவங்களுடைய பயணத்தை ஆதரிக்க லைக் செய்ய, ஷேர் செய்ய மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய தாய் வேண்டுகிறாங்க. வேண்டியதே இல்லை, அந்த ஈர்ப்பு விதியே அவங்களுக்கு நல்லா தெரியும், கொட்டி கொடுக்கும், நல்லா தெரியும். அவங்களுக்கு நிறைய பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா பண்றாங்க. என்னுடைய கொள்கையும் அதுதான். எக்கச்சக்கமா சாமி பேரை சொல்லி சாமி நான் தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு வர நேரத்துல எல்லாருமே சாமி தான் அப்படிங்கிற ஒரு கொள்கை, என்னோட கொள்கையை அந்த அம்மா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடிக்கடி நான் பார்க்கும்போது அந்த அம்மாவை பத்தி ரொம்ப பெருமைப்படுவேன். கிருத்திகா பிரபாகரன் அவங்கள பத்தி ரொம்ப பெருமைப்படுவேன். அதே மாதிரி நாமளும் செய்யணும். நம்மளோட வயசு கம்மியா இருந்தா கூட சில பேர் வந்து அறிவு ஜாஸ்தியா இருக்கும். இப்ப இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் மொபைல் இருக்குன்னா நமக்கு தெரியாதெல்லாம் இந்த பிள்ளை நோண்டி எடுத்து வெளியில இல்லையா? அந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப அறிவும் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆற்றலும் நல்ல பேச்சாற்றலும் இருக்கிறது நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் நல்லா வளரணும். நீங்க எல்லாரும் பார்க்கிறவங்க எல்லாருமே இந்த யூனிவர்சல் எனர்ஜி பத்தி அற்புதமா வீடியோக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிற அந்த கிருத்திகா பிரபாகரனுடைய அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை பார்க்கிறவங்க எல்லாம் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். வாழ்க, அவங்க வெற்றி அடைவாங்க, நல்லா இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களை இந்த பாபாவுடைய இந்த பாதத்திலிருந்து அவங்களை வாழ்த்துறேன். வாழ்க கிருத்திகா பிரபாகரன், வளர்க அந்த யூடியூப் சேனல் ஈர்ப்பு விதி சேனல். சேனல் பேர் என்ன? போடலையே. கிருத்திகா, அதுதான் சேனல் பேர். வாழ்க, ஹாப்பி லைஃப். ஜெய் சார்.
அடிக்கடி பாபா போவாராம் கனவுல. போய் என்ன சொல்லுவாரு, என்னுடைய தேவதை ஆசீர்வாதம். அடிக்கடி இந்த பொண்ணு கனவுல பாபா போவாராம். அப்ப வந்து சொல்லுவாராம், பாபா என்னுடைய தேவதை நீ அப்படின்ட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாராம் இந்த பொண்ணுக்கு. சேனல் எல்லாரும் பாருங்க, பார்க்கக்கூடியது. எல்லாருக்கும் நன்றி. வாங்க.
எல்லாரும் கூட்டிட்டு வாங்க. எங்க இருக்கிறாங்க இந்த பிள்ளை?
அவங்க வந்து
ஏர்போர்ட்ல இருக்காங்க. வாங்க. ஓ, கல்யாணம் ஆயிட்டா? ஆ,
பாபா கோயில் திருவாடி சொல்லி வருவாங்க.
ஒரு நாளைக்கு வர சொல்லுங்க.
கண்டிப்பா வருவாங்க.
வர சொல்லுங்க. ரொம்ப நல்லா பேசுறாங்க. ரொம்ப நல்ல இந்த இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு நிறைய கொட்டி கொடுக்கட்டும்.
கண்டிப்பா வருவாங்க.
வாழ்த்துறேன் அந்த பிள்ளைய. வாழ்க வாழ்க. ஜெய் சார்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
நானும் பேச வேண்டிய
நல்லா பேசணுமா? நீங்க நல்லா பேசணும்.
பேசுறேன்.
ஜெய் ஸ்ரீராம்,
அந்த நல்ல விதைய
நேரமே இப்பதான் பாபா.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
கிருத்திகா பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு நல்ல விதைய உங்களால தான் விதை, அந்த விதை இந்த உலகத்துக்கு வந்துச்சு இல்லையா?
ஜெய் ஸ்ரீராம்.
உங்களால தானே வந்துச்சு அந்த விதை, அந்த மரம். நீங்க நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். வாழ்க. ஹாப்பி.